அலங்கரித்துறை மாவட்டேரும் சிறுகுடி நாடு நினைவாக சிவா நண்பர்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே குழு சார்பாக பால்பு மிக துடிப்புடன் உடமைந்து மதுரை மாவட்டூர் ஓட்டடத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருமதி தேவர் அந்த காலை எதிர்கொள்வதற்காக எல்லை இளம்புற வீரர்களாக

Oh, they

எழுகை இளம்புலா நண்பர்கள் ஆயுதப்படுத்திக் கொண்டு வாடி வாசனியாக எழுதிருக்கப்போ வீரர்கள் இறங்கி விட்டன காளைகள் கடந்து விட்டன பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை செவீரமா சமய சீலை ஆடுகளில் காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வளம் மதுரை மாவட்டம் சேரும் சிறுபடி நாடு எஸ் கல்லம்பட்டி வெள்ளை காலை நினைவாக சிவா நண்பர்கள் காலை மிக துணிப்படல் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் கொண்டிருக்கின்ற வீரர்கள் முனைகள் சார்பாக பாலு பிரதேச நண்பர்கள் மிக துணிப்படல் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிரப்பான காளைக்கு பெருமை சேதிரவா சிரப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேதிரவா தாங்கள் கால ஒழுக்கப்பட்டுள்ளன கடை செய்திருக்கிறோம் ஐந்தே நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன காளைகள் கடந்து விட்டன பரிசு தொகையின் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா வீரர்களா எந்த பதேரசி